உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம மருதூர் சாமிகள்னு அழைக்கப்படுற சிவபிரகாச சாமிகள் திருக்கோயிலில் தாங்க இருக்கோம். இங்க சிவபிரகாச சாமிகளோட ஜீவசமாதி இருக்குங்க. அமாவாசை பௌர்ணமிக்கு அவ்வளோ ஒரு விசேஷமா இருக்குமாங்க. நம்ம இங்க வந்துட்டு போனா நம்ம மனசுல இருக்கிற கஷ்டம், நமக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே படிப்படியா குறையும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்க சிவபிரகாச சாமிகள் பயன்படுத்தின மாட்டு வண்டி வச்சிருக்காங்க. பக்கத்திலே அவர் வாழ்ந்து வந்த வீடு கூட இருக்கு. அந்த வீட்டை இப்ப தியானம் பண்ற இடமா மாத்தி வச்சிருக்காங்க. உள்ள பாத்தீங்கன்னா அவர் பயன்படுத்தின பொருட்கள் நிறையவே இருக்கு. அவர் உட்கார்ந்த சேரு, அதுக்கப்புறம் அவர் பயன்படுத்தின ஊஞ்சல் எல்லாமே அங்க இருக்கு. அதை நம்ம வீடியோவோ போட்டோவோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அமைதியா நீங்க தியானம் பண்ணுங்க, இல்லைன்னா உள்ள போய் பார்த்துட்டு வெளில வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நேர்ல வந்தா உள்ள போய் பார்க்கறதுக்கெல்லாம் அனுமதி உண்டுங்க. அதெல்லாம் போய் பார்த்துட்டு நம்ம தியானம் பண்றதா தியானம் பண்ணிட்டு வரலாம். இந்த இடம் அவ்வளவு அமைதியா இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு மன நிம்மதியோட நம்ம வீட்டுக்கு போகலாம்.